ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த நகைக்கடன் தள்ளுபடி விவரத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆக போகுது, அதற்கு என்னென்ன ப்ரூஃப் எல்லாம் வந்து தேவை அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போனா தான் நான் போடுற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அது பார்த்திங்க அப்படின்னா தமிழக அரசு வந்து நகைக்கடன் வந்து தள்ளுபடி பண்ண போகிறாங்க. அதாவது இந்த எலெக்ஷனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி பற்றி அறிவிச்சிருக்கிறாங்க. இதில் யார் யாருக்கெல்லாம் வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆகும், கூட்டுறவு பேங்கில் வச்ச எல்லாருக்குமே வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அது கேள்விக்குறியான ஒரு விஷயந்தான். ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா கடந்த எலெக்ஷன் அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு எதிர் எதிர்பாராத ஒரு விதமாக எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி பண்ணாங்க. அதே மாதிரி இந்த எலெக்ஷன்லேயுமே வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆகுமா, எத்தனை சவரன் வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அஞ்சு சவரன் வர நகைக்கடன் தள்ளுபடி வந்து ஆகும். நகைக்கடன் தள்ளுபடி அதாவது ஒவ்வொரு அரசாங்கமும் எதிர்கட்சியாகட்டும் ஆளுங்கட்சியாகட்டும் எல்லாருமே வந்து ஒவ்வொரு அறிக்கையில் வந்து விட்டுட்டு விட்டுட்டு வராங்க. அதாவது நாங்கள் ஜெயித்தா இதை பண்ணுவோம், நாங்கள் ஜெயித்தா இதை பண்ணுவோம் அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து சொல்லிட்டு வராங்க. அதில் ஒரு மெயினான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த நகைக்கடன் தள்ளுபடி நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி ஆக போகுது. யாருக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களோட நகை வந்து கூட்டுறவு பேங்க் சொசைட்டியில் நீங்கள் வச்சுருக்கணும். சொசைட்டியில் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். முதல் விஷயம் அதுதான். இதற்காகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒன்ஸ் உங்க போன ஆட்சியில் வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆயிடுச்சு. அதுலேருந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே சொசைட்டியில் தான் கொண்டு போய் நகை வந்து வச்சுருக்குறாங்க. அப்போ எல்லாருக்குமே நகை வச்ச எல்லாருக்குமே நகைக்கடன் தள்ளுபடி ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஆகாது. ஒரு சிலருக்கு மட்டும்தான் வந்து ஆகும். அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதற்கு முன்னாடி வந்து நீங்கள் நகைக்கடன் தள்ளுபடி வந்து பெற்றிருக்க கூடாது. ஆல்ரெடி வந்து நகைக்கடன் தள்ளுபடி பண்ணாங்க இல்லையா, அப்போ வந்து நீங்கள் நகைக்கடன் தள்ளுபடிக்கு உங்கள் நகை நகையை வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த தடவை வந்து ஆகிறது கஷ்டம். ஏன்னா கூடிய சீக்கிரம் வந்து நமக்கு லிஸ்ட் எடுக்க போகிறாங்க, யார் யாருக்கெல்லாம் வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்னு சொல்லி. எதிர்கட்சி ஆட்சியில் வந்தால் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் வச்சவங்க எல்லாருக்குமே வந்து தள்ளுபடி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து ஆளும் கட்சி வந்து அடுத்த ஆட்சிக்கு வந்தால் பார்த்திங்க அப்படின்னா இந்த யா இதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் நகைக்கடன் தள்ளுபடி வாங்கினாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஆகிறதுக்கு வாய்ப்பில்லை. புதுசாக வச்சுருப்பாங்க இல்லையா, அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறமா புதுசாக வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த நபர்களுக்கு மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவங்களாக இருக்கணும். கண்டிப்பாக வந்து ஐந்து சவரன் மட்டும் வச்சுருக்கிறவங்களா இருக்கக்கூடாது. ஐந்து சவரனுக்கு மேலே நீங்கள் எத்தனை சவரன் வச்சுருந்தாலுமே ஐந்து சவரன் நகையை வந்து உங்களுக்கு தள்ளுபடி பண்ணுவாங்க. நீங்கள் கவர்மெண்ட்லேருந்து எந்த விதமான லோனும் வாங்கியிருக்கக்கூடாது. அதாவது வேறு எதுக்காவது வந்து எஜுகேஷன் லோனு அந்த மாதிரி வேறு எதனாவது லோன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தள்ளுபடி பண்ணுறது கஷ்டம். இந்த சுய உதவி குழுக்களில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். அதில் நீங்கள் எதுவும் பெண்டிங் இல்லாமல் இருக்கணும். சுய உதவி குழுவில் லோன் வாங்கி நீங்கள் பெண்டிங் இல்லாமல் நீங்கள் கட்டியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நகைக்கடன் தள்ளுபடி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த மாட்டு லோனு, அப்புறம் விவசாய கடன், பயிர்க்கடன், அந்த மாதிரி க அப்புறம் எஜுகேஷனல் லோனு, இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் ஆல்ரெடி லோன் வாங்கியிருக்கிறீங்க, அதை கட்டாமல் வந்து நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். மீதி எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் வந்து தள்ளுபடி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது ஐந்து சவரன் வரை நீங்கள் எவ்வளோ வச்சுருந்தாலுமே ஐந்து சவரன் வரை உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி அடுத்த வருஷம் வந்து உங்களுக்கு ஆகும். மேலும் நகைக்கடன் தள்ளுபடி பற்றின ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.